வணக்கம். மற்றும் ஒரு உண்மை நலசு நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். Sri Lanka வில் நடந்தது இனப்படுகொலை தான் என்கின்ற வகையிலான பல நகர்வுகள் இருக்கின்றது. இதே வேளையில் இஸ்ரேலில் இடம்பெற்ற அந்த நகர்வுகள் சார்ந்தும் படுகொலைகள் சார்ந்தும் அங்கு சர்வதேச ஐநா மனித உரிமைகளுடைய பேரவையில் வந்து அவர்கள் முன்வைத்திருக்கின்றார்கள். இவைகள் சார்ந்து நாம் பார்க்கின்ற பொழுது இலங்கை தொடர்பான ஐநா மனித உரிமைகள் பேரவையின் கண்காணிப்பு தொடரும். அதேவேளை இலங்கை தொடர்பான பொறுப்புக்கூறல் செயற்திட்டத்தினூடாக ஐநா மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் அலுவலகத்துக்கு வழங்கப்பட்ட ஆணையை குறைந்தபட்சம் மேலும் 2 வருடங்களுக்கு கால நீடிப்பு செய்வதற்கு ஆதரவளிக்குமாறு ஐநா மனித உரிமைகள் பேரவையின் பொறுப்பு மற்றும் கண்காணிப்பு நாடுகளிடம் சர்வதேச மனித உரிமைகள் அமைப்புகள் கூட்டாக வேண்டுகோள் விடுத்துள்ளன. இது குறித்து சர்வதேச மன்னிப்பு சபை, மனித உரிமைகள் கண்காணிப்பகம், சர்வதேச ஜூரர்கள் ஆணைக்குழு, அதே போன்று மனித உரிமைகள் மற்றும் அபிவிருத்திக்கான சர்வதேச பேரவை ஆகிய சர்வதேச மனித உரிமைகள் அமைப்புகள் இணைந்து ஐநா மனித உரிமைகள் பேரவையின் உறுப்பு மற்றும் கண்காணிப்பு நாடுகளின் பிரதிநிதிகளுக்கு விடுத்துள்ள அந்த கோரிக்கை அறிக்கையில் மேலும் பல விடயங்கள் சொல்லப்பட்டிருந்தது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் 60வது கூட்டத்தொடர் வந்து இலங்கையில் மனித உரிமைகள் மற்றும் பொறுப்புக்கூறலை மேம்படுத்துவதற்கான புதிய பிரேரணை ஒன்றை கொண்டு வருவதற்கான நடவடிக்கைகள் உங்களால் ஆரம்பிக்கப்பட்டிருக்கும் நிலையில் இலங்கை தொடர்பாக பொறுப்புக்கூறல் செயற்திட்டத்தினூடாக ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் அலுவலகத்துக்கு அங்கு வழங்கப்பட்டிருக்கும் ஆணையை குறைந்தபட்சம் மேலும் 2 வருடங்கள் நீடிக்கக்கூடிய வகையில வலுவானதொரு பிரேரணையை நிறைவேற்றுவோருக்கு ஆதரவளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம் என்ற விடயத்தை அங்கு சொல்லியிருக்கிறார்கள். சுயாதீன வழக்கு தொடுநர் அலுவலகம் ஒன்றை ஸ்தாபிப்பதற்கான இலங்கை அரசாங்கத்தின் கடப்பாடு வரவேற்கப்பட்டிருக்கின்றது. இத்தகைய கட்டமைப்பு ஒன்றை ஸ்தாபிப்பது அதனை முழுமையாக இயக்கச் செய்வதற்கு மாதங்களோ அல்லது வருடங்களோ ஆகலாம். அது மாத்திரமன்றி அதனை செய்வதற்கான போதுமான அரசியல் தன்முனைப்பு வெளிக்காட்டப்பட வேண்டும். அதோடு சுயாதீன வழக்கு தொடுநர் அலுவலகம் ஸ்தாபிக்கப்படும் என கூறுவது மாத்திரம் போதுமானது அன்று, மாறாக அது குறித்து நம்பிக்கையை கட்டியெழுப்புவதற்கும் அவசியமான மறுசீரமைப்புகளை மேற்கொள்வதற்கும் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். இதுவரையில் குறைந்தபட்சம் சுமார் 10 வெவ்வேறு ஆணைக்குழுக்கள் ஸ்தாபிக்கப்பட்டதன் பின்னரும் கூட போர்க்குற்றங்கள், மனித உரிமை மீறல்கள் தொடர்பில் உறுதிப்படுத்தப்படவில்லை. குற்றவாளிகளை பாதுகாக்கும் உள்ளக பொறிமுறைகள் மீது பாதிக்கப்பட்ட தரப்பினரும் அவர்களது குடும்பத்தினரும் இழப்புகளுக்கு முகம் கொடுத்த அந்த சமூகத்தினரும் நம்பிக்கை இழந்திருக்கின்றார்கள். இவ்வாறானதொரு பின்னணியில் அரசாங்கத்தின் ஒடுக்குமுறை அச்சுறுத்தல்களுக்கு மத்தியிலும் பாதிக்கப்பட்டோரின் குடும்பத்தினர் இலங்கை தொடர்பான பொறுப்புக்கூறல் செயற்திட்டத்தினுடன் தொடர்புகளை பேணி வந்திருக்கிறார்கள். கடந்த 2024ஆம் ஆண்டு புதிய அரசாங்கம் ஆட்சி பீடமேறிய ஒரு வருடம் பூர்த்தி அடைந்திருக்கின்ற நிலையில் கடந்த கால மீறல்கள் தொடர்பிலும் மனித உரிமைகளை உறுதிப்படுத்துவதற்கும் முன்னேற்றகரமான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டி இருக்கு. இலங்கையில் சர்வதேச மனிதாபிமான சட்டத்துக்கு எதிரான மிக மோசமான மனித உரிமை மீறல்கள் இடம்பெற்றமைக்கான நம்பத்தகுந்த குற்றச்சாட்டுக்கள் ஐக்கிய நாடுகள் சபையின் விசாரணைகளூடாக கண்டறியப்பட்டிருக்கின்றன. இருப்பினும் உள்ளக நிலைமாறு கால நீதி பொறிமுறைக்கான நம்பகத்தன்மையை சிறுபான்மையின மக்கள் மத்தியில் கட்டியெழுப்புவதற்குரிய நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்கு இலங்கையின் கடந்த கால அரசாங்கங்கள் தவறிவிட்டன. இவ்வாறானதொரு பின்னணியில் இலங்கை தொடர்பான ஐநா மனித உரிமைகள் பேரவையின் கண்காணிப்பு தொடரும். அதேவேளை இலங்கை தொடர்பான பொறுப்புக்கூறல் செயல் திட்டத்தினூடாக ஐநா மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் அலுவலகத்துக்கு வழங்கப்பட்ட ஆணையை குறைந்தபட்சம் மேலும் ஒரு வருடங்களுக்கு கால நீடிப்பு செய்வதற்கும் ஆதரவளிக்குமாறு கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். இலங்கை தீவில் நீண்ட காலமாக நிலவி வரும் இன பிரச்சனைகளுக்கு பொருத்தமான தீர்வு காணும் நோக்கில் சுவிட்சர்லாந்து அரசாங்கத்தின் ஏற்பாட்டில் ஒரு கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றிருந்தது. சுவிட்சர்லாந்தில் இடம்பெற்ற அந்த கலந்துரையாடல் இன்றைய தினம் இடம்பெறும் என்று சொல்லப்பட்டிருந்தது. கடந்த காலங்களில் கடந்த நாட்களில் இடம்பெற்றிருந்த இந்த கலந்துரையாடல் இன்றைய தினமும் இடம்பெறும் என்று சொல்லுகிறார்கள். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் மூத்த உறுப்பினர்கள், JVPயின் மூத்த உறுப்பினர்கள் மற்றும் தமிழ் தேசிய கட்சிகளின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் உறுப்பினர்கள் மற்றும் சில முக்கிய பிரமுகர்கள் என 19 உறுப்பினர்கள் இலங்கையிலிருந்து திங்கட்கிழமை சுவிட்சர்லாந்துக்கு சென்றிருந்தனர். சுவிட்சர்லாந்து அரசியல் ஜாப்பு முறைமை, குறிப்பாக அங்குள்ள சமஷ்டி ஆட்சி முறை உள்ளிட்ட அரசியல் நிர்வாக அமைப்புகள் பற்றிய கலந்துரையாடல் இடம்பெற்றிருந்தது. அனுர அரசாங்கம் புதிய அரசியல் யாப்பை உருவாக்கும் போது இனப்பிரச்சினைக்குரிய தீர்வுகள் முன்வைக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் சுவிட்சர்லாந்து அரசாங்கத்தின் ஏற்பாட்டில் இங்கு நடைபெறுகின்ற 2 நாள் கலந்துரையாடலில் சிங்கள தமிழ் பிரதிநிதிகள் தங்கள் கருத்துக்களை முன்வைப்பர் என சொல்லப்பட்டிருந்தது. ஆனால் இந்த கலந்துரையாடல் தொடர்பாக இலங்கை அரசாங்கம் அதிகாரப்பூர்வமான இதுவரை கருத்து கூறவில்லை. கலந்துரையாடப்பட்ட விடயங்கள் அறிக்கையாக ஒவ்வொரு அரசியல் கட்சிகளிடமிருந்து கையளிக்கப்படும் எனவும் உள்ளக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஆகவே வடக்கு கிழக்கில் நடந்த இன அழிப்பையும் தென்னிலங்கையில் இடம்பெற்ற சம்பவங்களையும் ஐக்கிய நாடுகள் சபை கூட ஒப்பிட்டு பார்க்க முடியாது என்று மட்டக்களப்பு மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் சங்கத்தின் தலைவி அமலநாயகன் சொல்லியிருக்கிறார். மட்டு ஊடக மையத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதுதான் அவர் இந்த விடயத்தை எல்லாம் சுட்டி காட்டியிருந்தார். அங்கே நிறைய விடயத்தை சொல்லியிருக்கிறார். கடந்த 2015ஆம் ஆண்டிலிருந்து அவங்களுடைய உறவுகளை தேடி உள்ளக பொறிமுறை நம்பிக்கை இழந்தவர்களாக சர்வதேச நீதி பொறிமுறை ஊடாகத்தான் எமக்கான தீர்வு கிட்டும் என்கின்ற நம்பிக்கையோடு இத்தனை வருடங்களாக 2025 கடக்கப் போகின்ற நிலையிலும் சர்வதேச பொறிமுறை ஊடாகத்தான் நீதி வேண்டும் என தாங்கள் கேட்டு நிற்கின்றோம் என்ற விடயத்தை அமலநாயகி பதிவு செய்திருந்தார். சர்வதேச வலிந்து காணாமலாக்கப்பட்ட தினத்திலும் கூட நாங்கள் சர்வதேச நீதியை கோரியதான் பாரிய போராட்டமாக வடக்கு கிழக்கில் இடம்பெற்றது. ஆனால் இது இடம்பெற்று இப்பொழுது 66வது கூட்டத்துடன் நடந்து கொண்டிருக்கின்ற இந்த நிலையில ஐநாவில் காணாமலாக்கப்பட்ட விடிய பரப்பை உள்ளக பொறிமுறை ஊடாக நாங்கள் அவர்களுக்கு தீர்வு கொடுப்போம் என வெளிவிவகார அமைச்சர் முதல் உரையில கூறியிருக்கின்றார் என்ற விடயத்தை சொல்லியிருந்தார். இத்தனை வருடங்கள் 2018ஆம் ஆண்டு இந்த காணாமல் போனார் அலுவலகம் என்கின்ற விடயத்தை இலங்கையில் நியமித்தார்கள். அதற்கான சட்டம் வந்தது. 2016ஆம் ஆண்டு 2017ஆம் ஆண்டு அதனை நடைமுறைப்படுத்துவதற்கான செயல்பாடும் இடம்பெற்றிருந்தது. 2018ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 28ஆம் தேதி இந்த காணாமல் போனோர் அலுவலகத்தை உருவாக்கினார்கள். தற்போது 7 வருடங்கள் கடந்த நிலையிலும் இன்னும் பாதிக்கப்பட்ட மக்களிடமிருந்து அவர்கள் தரவுகளை மாத்திரமே பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள் என அவர் சொல்லியிருந்தார். உண்மையில் பல ஆண்டுகளாகியும் இற்றை வரைக்கும் காணாமலாக்கப்பட்டவர்களுக்கான தீர்வுகள் கிடைக்கவில்லை என்பது மிகப்பெரியலான ஒரு மன வருத்தத்தை உண்டு பண்ணுவதோடு அந்த தாய்மாருடைய கண்ணீர்களும் கதர்களையும் நாம் காலம் தொட்டு பார்த்து கொண்டே இருக்கிறோம் என்பது மிக வேதனை அளிக்கக்கூடிய ஒரு விடயம். தொடர்ச்சியாக கடந்த காலத்திலும் ஆட்சியில் இருந்தவர்களும் சரி, இப்பொழுது ஆட்சியில் வந்தவர்களும் சரி, இந்த காணாமலாக்கப்பட்ட உறவுகள் என்பதை தாண்டி இங்கே நடக்கக்கூடிய நடந்த அநீதிகளுக்கெல்லாம் தீர்வினை பெற்றுத் தருவதாக சொல்லியிருந்தார்கள். ஆனால் இற்றை வரைக்கும் தீர்வுகளை அவர்கள் பெற்றுக் கொடுக்கவில்லை என்பதைத்தான் நாம் இந்த இடத்தில் சுட்டி காட்டக்கூடியதாக இருக்கிறது. இதில் அமலநாயகி கூறியது போன்றுதான் தரவுகளை மாத்திரம்தான் அவர்கள் பெற்றுக்கொண்டு இருக்கின்றார்களே தவிர அவர்களுக்கான தீர்வு என்பது இல்லை. இதில் இன்னொரு விடயம் என்னவென்று சொன்னால், ஒரு வருடம் பூர்த்தியாக போகின்றது NPP அரசாங்கம் தன்னுடைய ஆட்சியில் ஏறி. அந்த ஆட்சி பீடத்தில் ஏறுகின்ற பொழுது தமிழ் மக்களுக்கு கொடுத்திருந்த வாக்குறுதிகளை அவர்கள் அதில் எதை நிறைவேற்றினார்கள் என்ற கேள்வியை தற்பொழுது தாயக பகுதியில் இருக்கின்ற மக்கள் எழுப்புகின்றார்கள் என்பதை நாம் இந்த இடத்தில் சொல்லக்கூடியதாக இருக்கிறது. இருப்பினும் அவர்கள் செய்திருக்கக்கூடிய ஒன்று இரண்டு விடயங்கள் ஏதோ ஒரு வகையில் அவர்களை தமிழர் பகுதியில் இருந்து தக்க வைத்துக் கொண்டிருக்கின்ற நிலைப்பாடு காணப்படுகிறது. எப்ப எங்க நம்ம தாயக பகுதியிலிருந்து போராட்டத்தோடு பொங்கி எழும்புவார்கள் என்பது தெரியாத ஒரு நிலை இருப்பதாக பல அரசியல் ஆய்வாளர்கள் சொல்வதை நாங்கள் கேட்கக்கூடியதாக இருக்கிறது. எது எப்படி இருந்தாலும் இன்று தொடர்ச்சியாக சொல்லக்கூடிய ஒரு விடயம், ஐநாவினுடைய அமர்வுகள் இடம்பெற்றுக் கொண்டிருந்தாலும் உள்ளக பொறிமுறையை இவர்கள் தொடர்ச்சியாக கோரிக்கொண்டிருக்கின்றார்கள். சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திடம் இலங்கை வந்து பாரப்படுத்த வேண்டும் என்ற அந்த ஒரு குரல் தொடர்ச்சியாக எழுப்பப்பட்டுக் கொண்டிருக்கிறது. என்ன நடக்கப் போகிறது என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. மற்றும் ஒரு உண்மை அரசலூடாக சந்திப்போம். வணக்கம்.